வணக்கம் நண்பர்களே, இது MotorBike Tamil. நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது mt fifteen. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஐ லைட்டு எரிஞ்சிட்டே இருக்குது. சாவி ஆன் பண்ணுறப்பாங்க. சாவி ஆன் பண்ணோன்னே எம்ஐ லைட்டு வந்து எரிஞ்சு ஆஃப் ஆகிடணும். ஆனால் ஆஃப் ஆகாமல் எரிஞ்சிட்டே இருக்குது. வண்டி ஸ்டார்ட் ஆன பின்னாடியும் பார்த்தீங்கன்னாக்கா எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த எம்ஐ லைட் வந்து மால் ஃபங்க்ஷன் இண்டிகேட்டர் லைனை எப்படி கேன்சல் பண்ணலாம், எரேஸ் பண்ணுறது எப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, C reader three three one nine நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதில் இந்த சி ரீடர் உங்களுக்கு வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த C reader one three one நைனை பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம இந்த மால் ஃபங்க்ஷன் கோடை எரேஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாவி ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம மால் மால் ஃபங்க்ஷன் கோடு எரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த சீட்டை கழட்டணும். இந்த சீட்டை கழட்டுறதுக்கு இந்த mt fifteen பார்த்தீங்கன்னாக்கா சீட்டுக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு கப்புன்னு கொடுத்துருப்பாங்க. அது கப்பு ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடியில் லாக் இருக்கும், கீ செட் கீ செட் இருக்கும். அதில் போட்டு நம்ம கீ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ சீட்டை ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிவைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த டிவைஸில் இருக்கிற இந்த பின்னு தான் நம்ம நம்ம வந்து இப்போ கனெக்ட் பண்ணுறதுக்கு கனெக்ட் பண்ண போகிறோம். இதை கழட்டிட்டு நம்ம இப்படி ஓரமாக வச்சிடலாம். இந்த பின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பின்னில் ஆறு பின் ஜாக் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆறு பின் ஜாக்கில் தான் நாம் வந்து நம்மளோட சீடு நம்மளுடைய சி ரீடர் த்ரீ ஒன் நைனை கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த ரெட் கலருக்கு பார்த்தீங்க இந்த ரெட் கலருக்கு பார்த்தீங்களா, இதில் போட்டிருப்பாங்க பாருங்க. என்டாராக்கு, R one five, Honda, Pep, Suzuki இது எல்லாத்துக்குமே மேட்சாக சொல்லுங்கிறாங்க. இது ஆர் ஒன் ஃபைவ் வர மாடலே தான் இது. அதனால இது நமக்கு இந்த ரெட் கலர் தான் நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம கனெக்ஷன் பண்ணோம். சரி, கனெக்ஷன் பண்ணிட்டோம். கனெக்ஷன் பண்ணிட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே ஆன் ஆகிடுது. இப்போ நம்ம அடியில் இருக்கிற கீ எடுத்துக்கலாம். நம்ம அடியில் இருக்கிற கீ எடுத்து நம்ம இக்னிஷன் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இக்னிஷன் ஆன் பண்ணிட்டோம். மால் ஃபங்க்ஷன் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்குது.
இப்போது இதில் டயக்னஸ் இருக்குங்களா, டயக்னஸை ஓகே கொடுங்க. ஓகே, இப்போ வந்து வண்டியோட வந்து கனெக்ட் ஆகுது. கனெக்ட் ஆகட்டும் ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ மேலே மார்க்கு மேலே கீழே ஏதோ ஒன்று அமுத்துனீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதில் வந்து ரீட் கோட்ஸ், இதில் என்ன கோடு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு ரீட் கோட்ஸ் தான் கொடுக்கணும். அது ரீட் கோட்ஸ் ரீட் கோட்ஸை ஓகே கொடுப்போம். இதில் என்ன காட்டுதுன்னா வெஹிக்கிள் ஸ்பீட் சென்சார் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடில் ஏர் கண்ட்ரோல் சர்க்கியூட்னு சொல்லி காட்டுது. மூணாவது வெஹிக்கிள் ஸ்பீட் சென்சார் தான் காட்டுது. இது ஓல்டு பழைய கோடாக கூட இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம இதை எரேஸ் பண்ணணும். எரேஸ் கொடுத்துடலாம். Clear reset emission related diagnostic information are you sure, அதாவது எரேஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஓகே கொடுத்துருங்க. Please turn turn ignition on with engine off, please enter key to continue. இப்போ என்ன கேட்குதுனாக்கா வண்டி வந்து ஆஃப்ல இருக்கணும், ஆனால் இக்னேஷன் வந்து சாவி வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கணும், அப்படி அப்படி வச்சு தான் கிளியர் பண்ணணும்னு சொல்லுது. இப்போ நம்ம கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே கொடுத்துடலாம். ப்ராசஸ் ஆகுது. Okay, emission related diagnosis information has been clear clear பண்ணிட்டுன்னு சொல்லுது. இப்போ பாருங்க, அந்த மால் ஃபங்க்ஷன் கோடு வந்து எரேஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா ஓகே கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு மறுபடியும் ரீட் கோட்ஸ் போகணும். ரீட் கோட்ஸ் போயிட்டு இப்போ ஓகே கொடுத்து பார்க்கலாம். மறுபடியும் என்ன வேற எதனா ப்ராப்ளம் இருக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். This vehicle has no fault code. இப்போ வந்து இந்த வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஸோ நம்ம வந்து ப்ராப்ளம் இக்னேஷன் வந்து சாரி ஸோ நம்ம வந்து இப்போ எம்ஐ லைட்டு எரிஞ்சதை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த சி ரீடர் வந்து நான் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.